Ethir Neechal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். We. Kumar, மாநில உதவி பொதுச் செயலாளர். சிஐடியுடைய ஸ்தாபன மாநாடுகள் 3 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தமிழகத்தில் சிஐடியோடு இணைக்கப்பட்ட 650 சங்கங்களின் மாநாடுகள் கிட்டத்தட்ட 90% முடிந்துவிட்டது. 24 மாவட்டங்களில் மாவட்ட மாநாடுகள் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக வடசென்னை, திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற மாவட்ட மாநாட்டில் இன்றைக்கு குவியலாக குவிந்துள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை அணிதிரட்டுவது, புலம்பெயர் தொழிலாளர்களை அணிதிரட்டுவது, அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தெல்லாம் விவாதிக்கப்பட்டு அவர்களை சங்க ரீதியாக அணிதிரட்ட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று கன்னியாகுமரியில் நடைபெற்ற மாநாட்டில் இன்றைக்கு மீனவ மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், தோட்டத் தொழிலாளர்கள், முந்திரி தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் இது குறித்து விவாதிக்கப்பட்டு இயக்கத்தை முன்னெடுப்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று தென்சென்னையில் நடைபெற்ற மாநாட்டில் இன்றைக்கி ஆட்டோ தொழிலாளர்கள் குவியலாக இருக்கக்கூடிய தென்சென்னை மாவட்டத்தில் ஆன்லைன் அபராதம் கூடாது, மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும், தமிழக அரசே ஒரு ஆப் உருவாக்க வேண்டும், தனி செயலி உருவாக்க வேண்டும். அதே போன்று ஆட்டோ தொழிலாளருக்காக உருவாக்கப்பட்டுள்ள அந்த நலவாரியங்கள் முறையாக செயல்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்துவதோடு அந்த ஆட்டோ தொழிலாளரை ஒன்றுபடுத்தி ஒரு வலுவான இயக்கத்தை நடத்த முடிவு செய்திருக்கிறார்கள். அதேபோன்று தென்சென்னை மாவட்டத்தில் தூய்மை பணிகளை தனியாரிடம் தாரை வார்க்கக்கூடாது, தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இதுபோன்ற கோரிக்கைகளை உள்ளிட்டு வரக்கூடிய காலங்களில் ஒரு வலுவான இயக்கத்தை நடத்த முடிவெடுத்திருக்கிறார்கள். இதேபோன்று மதுரை மாநகரில் உள்ளாட்சி ஊழியர்களை, முறைசாரா தொழிலாளர்களை அணிதிரட்டுவது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைக்காக தொடர் நடவடிக்கை திட்டமிட்டிருக்கிறார்கள். விருதுநகர் மாவட்டத்திலே பட்டாசு தொழிலை, தீப்பெட்டி தொழிலை பாதுகாக்க வேண்டும். அதே போல் விபத்தில் மரணமடையக்கூடிய அந்த மக்களுக்கு உரிய நிவாரணம் தமிழக அரசே வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த மாவட்டம் முழுவதும் ஒரு வலுவான இயக்கத்திற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று சேலம் மாவட்டத்திலே நடைபெற்ற மாநாட்டில் அந்த சேலம் உருக்காலை வளாகத்திலே இராணுவ தளவாட தொழிற்சாலையை அமைக்க வேண்டும், அதற்குண்டான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். திருப்பூர் மாநாட்டிலே குறிப்பாக இந்த காலத்தில் அமெரிக்காவுடைய அந்த வரி விதிப்பு கொள்கை, குறிப்பாக 50% வரி விதிப்பால் இன்றைக்கி தொழில் கடுமையாக பாதித்திருக்கிறது. புலம்பெயர் தொழிலாளர் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் தொழிலாளர்கள் வேலையின்மையால் சிரமப்படக்கூடிய ஒரு நிலைமை. ஆகவே இதற்கு எதிராக அனைத்து பகுதி மக்களையும் ஒன்றிணைத்து ஒரு வலுவான இயக்கத்திற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இதே போன்று 24 மாவட்டங்களிலும் இந்த மாநாட்டில் எதிர்கால நடவடிக்கை குறித்து விவாதித்து திட்டமிட்டிருக்கிறார்கள். இதே போன்று மாநில சங்கங்கள் சொல்லக்கூடிய தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு அதனுடைய மாநில மாநாடு நடைபெற்ற போது அந்த மாநாட்டிலே இன்றைக்கி மின்வாரியத்தில் பணியாற்றக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளர், பல ஆண்டுகளாக பணியாற்றக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை அவர்களுடைய பணி நிரந்தரத்திற்காக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மறியல் போராட்டம் என்று அறிவித்திருக்கிறார்கள். போக்குவரத்து சம்மேளன மாநாடு நடைபெற்ற போது போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களை பாதுகாப்பதற்கு மட்டுமல்லாமல் போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் உடனடியாக வழங்க வேண்டும், உரிய காலத்தில் வழங்க வேண்டும். அதே போன்று தனியாருக்கு பேருந்துகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, மினி பேருந்து என்ற முறையில் தனியாருக்கு அந்த கொடுப்பதை அது அரசு கைவிட வேண்டும். அதே போன்று பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளருக்கு அந்த ஒப்பந்த நிலுவைத் தொகை தர வேண்டும், அகவிலைப்படி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களாக காத்திருப்பு போராட்டம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் சிவில் சப்ளை அதனுடைய மாநாடு நடைபெற்ற போது அந்த மாநாட்டில் பருவகால பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பொது விநியோக முறையை பலப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் கணினி ஊழியர்களை குறிப்பாக பெண்கள் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், சுமை பணி தொழிலாளர் கூலி உயர்வு வழங்க வேண்டும், இண்டன் எரிவாயு உருளை விநியோகிக்கக்கூடிய தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், நவீன அரிசி ஆலைகளை இன்றைய சூழலுக்கு ஏற்றவாறு அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நவீனமயமாக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரக்கூடிய அக்டோபர் 13ஆம் தேதி சென்னையில் காத்திருப்பு போராட்டம் என்று அந்த மாநாட்டிலே அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் தையல் தொழிலாளருடைய மாநாட்டில் தையல் தொழிலை பாதுகாக்க வேண்டும், தையல் தொழிலாளர் நலவாரியத்திற்கு அரசாங்கம் போதிய நிதி ஒதுக்க வேண்டும், கூட்டுறவு தையலில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு கூலி உயர்வு வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்களும் இயக்கத்திற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று பஞ்சாலை, விசைத்தறி போன்ற மாநாட்டில் தொழிலை பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் பிறகு இறுதியாக நவம்பர் மாதம் 6, 7, 8, 9 தேதியில் CITUடைய 16வது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் குறிப்பாக 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி சட்டமன்றத்திலே, தமிழக சட்டமன்றத்திலே 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக மாற்றுவதற்கு சட்டம் இயற்றியதை அதை எதிர்த்து வலுவான இயக்கத்தை CITU முன்னெடுத்தது. அதன் பயனாக தமிழக வரலாற்றிலே சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டம் என்பது பின்னுக்கு தள்ளப்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் 2023ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை தமிழகத்துடைய அனைத்து பகுதிகளுக்கும் நடைபயணம் 10 நாட்கள் நடைபயணம் CITU மேற்கொண்டது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தப்பட வேண்டும், வேலையின்மைக்கு முடிவு கட்ட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கக்கூடாது, திட்ட ஊழியர்களை அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வைத்து 10 நாட்கள் நடைபயணம் மேற்கொண்டது. அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேட் நிறுவனங்களில் தொழிற்சங்கம் அமைப்பதற்கு அனுமதி மறுத்தார்கள். குறிப்பாக சாம்சங் நிறுவனத்திலே சங்கம் பதிவு செய்ய மறுத்தார்கள். அரசாங்கம் அதற்கு துணை போனது. காவல்துறை பல இடையூறுகளை செய்தது. தொழிலாளர் துறை வந்து சங்கத்தை பதிவு செய்வதற்கு தொடர்ந்து மறுத்து வந்த நிலையில் 38 நாட்கள் வீரம் செறிந்த போராட்டம் உலகம் முழுவதும் பேசக்கூடிய போராட்டமாக நடத்தி பதிவு செய்யக்கூடிய அந்த அங்கீகாரத்தை, அந்த அதிகாரத்தை நாம் பெற்று இன்றைக்கி அந்த சங்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் இந்த காலத்தில் ஏராளமான குறிப்பாக அகில இந்திய 2 வேலை நிறுத்தங்களை நாம் நடத்தியிருக்கிறோம். துறை வாரியான எண்ணற்ற போராட்டங்கள், குறிப்பாக போக்குவரத்திலே, மின்சாரத்திலே, அங்கன்வாடியிலே, சிவில் சப்ளையிலே, அதே போல் ஆட்டோ தொழிலை அந்த ஆட்டோ தொழில் அந்த அந்த மீட்டர் கட்டணத்தை வலியுறுத்தி பெருந்திரள் உண்ணாவிரதம், கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டம், அதே போல் அங்கன்வாடி ஊழியர்கள் நடத்திய காத்திருப்பு போராட்டம், முறைசாரா தொழிலாளர்கள் நலவாரியத்தை பலப்படுத்த வேண்டும், நலவாரியத்தை முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் நடத்திய எண்ணற்ற போராட்டம், இது இதெல்லாம் குறித்து விவாதிக்கக்கூடிய மாநாடாக அது இருக்கப் போகிறது. அது மட்டுமல்லாமல் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இறுதி நாளன்று அது கோவை என்பது 1983ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இறுதியில் 4வது மாநில மாநாடு கோவையில் நடைபெற்றது. அதன் பிறகு 42 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது கோவையில் அந்த மாநில மாநாடு நடைபெறுவது எல்லா வகையிலும் பொருத்தமாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி கோவையில் தொடர்ச்சியாக போராட்டங்கள், கடந்த காலங்களில் எண்ணற்ற போராட்டங்கள் நடத்தியது, ஏராளமான தியாகிகள் உருவான மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மீண்டும் 16வது மாநில மாநாடு நடைபெறுவது எல்லா வகையிலும் பொருத்தமானது. அது மட்டுமல்லாமல் இன்றைய கால சூழல் என்பது மாறி வந்திருக்கிறது. இன்றைக்கி புதிய தாராளமய கொள்கை, அதனுடைய தாக்கம், அதோடு கூட இன்றைக்கி ஜாதியவாதம், மதவாதம் போன்ற அந்த சீர்குலைவு சக்திகள் முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த மாநாடாக நடைபெறுகிறது. ஆகவே அந்த மாநாட்டுடைய இறுதி நாளன்று லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான அணிவகுப்பு என்பது நடைபெற இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் தொழிலாளி வர்க்கம் தன்னுடைய பொருளாதார கோரிக்கையோடு இன்றைக்கு வளர்ந்துள்ள தலையெடுத்துள்ள அந்த வகுப்புவாதத்திற்கு எதிராக, ஜாதியவாதத்திற்கு எதிராக ஒரு வலுவான இயக்கத்தை முன்னெடுப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அந்த கோவையில் 16வது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டை எல்லா வகையிலும் எல்லா தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் கோரிக்கைகளை உருவாக்குவதோடு எல்லா தரப்பினரும் அந்த மாநாட்டிற்கு ஆதரவு நல்க வேண்டும் என்று CITU Tamil மாநில குழு சார்பாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.